Let the world hear his word.
தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. ரோமர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி மூன்று வரை இருபதே ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்த சாமுவேல் மோரிஸ் என்ற கபு ஒரு சகாப்தம். அமெரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு மிஷனரிகள் சென்று கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கபு ஆப்பிரிக்காவிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்ற மிஷனரி என்றால் மிகையாகாது. மேற்கு ஆப்பிரிக்காவின் லைபீரியாவில் குரூ பழங்குடியினத்தின் இளவரசனாக பிறந்தவன் தான் கபு. இந்த பழங்குடி மக்களுக்கும் பக்கத்து ஊரில் இருந்த மற்றொரு பழங்குடி மக்களுக்கும் இடையே நடந்த சண்டையில் குரூ பழங்குடி மக்கள் தோற்றுப்போகவே இளவரசன் கபுவை சிறை கைதியாக பிடித்து வந்தனர். மேலும் அவனை பார்க்க விரும்பினால் ஒவ்வொரு மாதமும் மிக அதிகமான பணம் தர வேண்டும் என்று வற்புறுத்தினர். அவர்கள் கேட்ட தொகையை கபுவின் தகப்பனால் தர முடியாததால் கபுவை மிகவும் கொடூரமாக நடத்தினர். கடினமான பல வேலைகளை செய்யும்படி கட்டாயப்படுத்தப்பட்டான். அநேக முறை சவுக்கடிப்பட்டான். அன்றும் அதே போல கபு சவுக்கடி வாங்கிக் கொண்டிருந்த நேரம் மிகவும் பிரகாசமான ஒரு ஒளி அவனை சந்தித்தது. அந்த ஒளியிலிருந்து நீ இங்கிருந்து ஓடிவிடு என்று சத்தம் கேட்டது. அதே நேரத்தில் அவனை கட்டியிருந்த கயிறும் தானாக கழன்று கீழே விழவே கபு தனக்கு இருந்த கொஞ்ச பலனை ஒன்று சேர்த்து அங்கிருந்து ஓடிவிட்டான். இரவெல்லாம் ஒரு காட்டின் வழியே ஓடினான். பகலில் மரப்பொந்துகளில் ஒளிந்திருந்தான். சில நாட்கள் கழித்து சற்று நாகரிகம் அடைந்த மான்ட்ரோவியா என்ற ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தான். அங்கிருந்த ஒரு சிறுவன் கபுவை ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கே மிஸ் நோல்ஸ் மிஷனரியாக ஊழியம் செய்து கொண்டிருந்தாள். அன்று அவள் பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த சம்பவத்தை பற்றி பேசினாள். இவர்கள் சொல்வது தனக்கு நேரிட்ட சம்பவம் போல இருக்கிறதே என்று அதை கூர்ந்து கவனித்தான். மென்மேலும் வசனத்தை கேட்டு விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டான். பின்பு ஞானஸ்நானம் பெற்று சாமுவேல் மோரிஸ் என்று அழைக்கப்பட்டான். சில நாட்கள் மான்ட்ரோவியாவில் தங்கியிருந்து வெள்ளையடிக்கும் வேலையை செய்து வந்தான். சபையில் பக்தி வைராக்கியமான ஒரு கிறிஸ்தவனாக மாறினான். அவன் பரிசுத்த ஆவியானவரை பற்றி மேலும் அறிந்து கொண்டு தனது கிராமத்திற்கு சென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனுடைய ஆர்வத்தை கண்ட மிஷனரி லிஸி மேக்னீல் அமெரிக்காவில் தனக்கு வழிகாட்டியாக இருந்த ஸ்டீபன் மெரிட் என்பவரிடம் சென்று டெய்லர் யூனிவர்சிட்டியில் படிக்கும்படி உற்சாகப்படுத்தினாள். ஆனால் சிறுவன் மோரிஸுக்கு பணமும் இல்லை, எப்படி பிரயாணம் செய்ய வேண்டும் என்ற வழியும் தெரியவில்லை. ஆனால் விசுவாசத்தில் வெறும் காலால் நடக்க ஆரம்பித்தான். ராபர்ட்ஸ் போர்ட் என்ற துறைமுகத்தை அடைந்தான். கடற்கரையிலேயே படுத்து தூங்கினான். பல நாட்கள் கழித்து அமெரிக்கா செல்லும் கப்பல் ஒன்று வந்தது. அதில் எப்படியாவது அமெரிக்கா சென்றுவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டான்.
அவனிடம் பணம் இல்லாததால் பயண காலத்தில் கப்பலில் வேலை செய்து தருவதாக கூறி ஏறிக்கொண்டான். பயணம் அவனுக்கு லகுவானதாக இருக்கவில்லை. கருப்பின வாலிபன் என்பதால் அனைவராலும் ஒதுக்கப்பட்டான். கடினமான வேலைகளை செய்து தரச் சொல்லி அவனை பயணிகளும் கப்பல் கேப்டனும் அடித்தனர். அனைத்தையும் தன் தேவனுக்காக பொறுத்து கொண்டான். எப்படியாவது அமெரிக்கா சென்று வேதாகம கல்லூரியில் படித்து தனது சொந்த ஊரான லைபீரியாவில் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்பதே அவனுடைய வாஞ்சை. அதற்காக கப்பலில் தனக்கு ஏற்பட்ட அனைத்து கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டான். அவனுடைய சாட்சியுள்ள வாழ்க்கையை பார்த்து கப்பல் நியூயார்க் வந்து சேர்வதற்கு முன்பாகவே கப்பலில் இருந்த அனைவரும் ரட்சிக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஜெபித்து பாடல் பாடும் அளவுக்கு வந்துவிட்டனர். நியூயார்க் வந்த மோரிஸை ஸ்டீபன் மெரிட் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அவனை டெய்லர் யூனிவர்சிட்டிக்கு அழைத்துச் சென்றார். அங்கே யாருமே தங்க விரும்பாத ஒரு அறையில் தங்கிக் கொண்டான். அவனுடைய விசுவாசம் சக மாணவர்களுக்கு சவாலாக இருந்தது. அருகில் இருந்த சபைகளில் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டான் மோரிஸ். இரவு நேரத்தில் அவனுடைய அறையில் நெடுநேரம் ஜெபிக்கும் ஜெப சத்தம் கேட்டது. அந்த பல்கலைக்கழகத்தின் பிரசிடென்டாக இருந்த மிஸ்டர் ரீட் ஒருமுறை சாமுவேல் மோரிஸை பற்றி இவ்வாறு கூறினார். சாமுவேல் மோரிஸ் டெய்லர் யூனிவர்சிட்டிக்கு தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு தேவ மனுஷன். அவன் தன்னுடைய மக்களுக்கு ஊழியம் செய்யும்படி தன்னை ஆயத்தப்படுத்த வந்தான் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவன் உலகம் முழுவதும் மிஷனரி ஊழியம் செய்ய இந்த டெய்லர் யூனிவர்சிட்டியை ஆயத்தப்படுத்திவிட்டான் என்றார். யாரெல்லாம் சாமுவேல் மோரிஸை சந்தித்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அவனுடைய வாழ்க்கையும் விசுவாசமும் ஜெபமும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தனது இருபதாவது வயதில் கடுமையான நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு இறந்தான். அவனுடைய இறப்பு அவனுடைய சக மாணவர்களுக்கு மோரிஸின் சொந்த ஊரான லைபீரியாவுக்கு சென்று மிஷனரியாக ஊழியம் செய்ய வேண்டும், மோரிஸின் கனவை நினைவாக்க வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டியது. நிறவெறி அமெரிக்காவில் தலைவிரித்து ஆடிய அந்த காலகட்டத்திலும் வெள்ளையர்கள் அனைவரும் நிற பாகுபாட்டையும் மறந்து மோரிஸ் சொல்வதை ஆர்வத்துடன் கேட்டனர். பிரியமானவர்களே, சாமுவேல் மோரிஸ் தனது பதினாலாவது வயதில் ரட்சிக்கப்பட்டான். இருபதாவது வயதில் மரணமடைந்தான். தேவனோடு வாழ்ந்த ஆறே வருடத்தில் பெரிய சகாப்தத்தையே ஏற்படுத்திவிட்டான். அதுவும் முன்பின் தெரியாத அமெரிக்க தேசத்தில். சாமுவேல் மோரிஸின் வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு தூண்டுகோலாக அமையட்டும். எத்தனை வருடங்கள் உயிர் வாழ்ந்தோம் என்பதை விட கர்த்தருக்காக என்ன செய்தோம் என்பதே மிகவும் முக்கியம். சாமுவேல் மோரிஸின் வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக அமையட்டும். God bless you. Have a good day.